ரிஷபராசிக்கார நேயர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ச்சிக்கான நேரம் அப்படின்னு சொல்கிறத விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய வளர்ச்சியும் கிடைப்பதற்கான நேரம் அப்படின்னே சொல்லலாம். இத்தனை நாள் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி மட்டுமே பிரயாணம் பண்ணிட்டு இருந்தீங்களான்னா கிடையாது. நிறைய கஷ்டங்களையும் சந்தேகங்களையும் ஒரு மிகப்பெரிய ஒரு அவலமான நிலையிலிருந்து தான் நீங்கள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க. அவங்களெல்லாம் இப்போ இந்த நிலைமை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமுமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்வி, தொழில் இது எல்லாமே ஓரளவுக்கு தான் உங்களுக்கு வந்து செட் ஆகிருக்கும். நீங்கள் படித்த வேலைக்கு போயிருக்க மாட்டீங்க. என்ன படிச்சீங்களோ அதுக்கு எதிர்மறையான வேலை, நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதுக்கு ஓரியன்டாக ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு 5% தான் செட்டே ஆகிருக்கும். நீங்கள் இந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்ஜினியரிங் படிச்சிருப்பீங்க, அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க. சார் வாழ்க்கையில் எல்லா ராசிக்காரனுமே இன்ஜினியரிங் படித்தவன் எதுக்குமே சம்மந்தமான வேலைக்கு தானே சார் போகிறான் அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் அது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகம், கலைத்துறையின் மீது ஆசையும் அதிகம். ஆனால் என்னது கடவுள் புண்ணியத்தில் அப்படி ஏதாவது ஒன்று அமையுமான்னு பார்த்தா கொஞ்சம் அமையாமல் இருந்திருக்கும். உங்களுக்கு அதன் மீது ஒரு ஆசையாவது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட குடும்பத்திலையும் சரி, அவங்களோட நட்பு வட்டாரத்துலையும் சரி, இவங்களை மதிக்காதவர்கள் தான் அதிகம். இவங்க பேச்சை ஏளனமாக சொல்லக்கூடியவர்கள் தான் அதிகம். நட்பு வட்டாரத்துலேயே உங்களுக்கு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நட்புலாம் இருந்திருக்காது. நீங்களால் நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். கல்வி வட்டாரத்தில் உங்களுக்கு கல்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேம்போக்கான கல்வி அப்படின்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் நினைத்த படிப்பை முழுமையாக படிச்சிருக்க முடியாது. உடனே பெண்களாக இருந்தீங்கன்னா அதுக்குள்ளே திருமணம் ஆகிருக்கும். இல்லை ஆண்களாக இருந்தீங்கன்னா செலவு பண்ண முடியாமல் வேறு ஏதாவது ஒரு கல்விக்காக மாதிரி இருப்பீங்க. இல்லைன்னா படிக்க முடியாத சூழ்நிலை உருவாகி வேறு ஏதாவது ஒரு கல்விக்கு போயிருப்பீங்க. இந்த மாதிரி தான் நடந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை தொட போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கான நாட்கள் தான் இனி வரக்கூடிய நாட்கள். அவங்களாம் என்ன பண்ணலாம் சார், அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்காக இப்போ என்ன பண்ணலாம்? எல்லாருமே தெரியுதுங்க, வாய்ப்புலாம் வந்துட்டு தான் இருக்குது. அந்த வாய்ப்பு தான் டக்குன்னு அமைய மாட்டேங்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு தான் அமைய மாட்டேங்குது. அந்த நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை எப்படி அச்சீவ் பண்ணுறது, அதுக்கான வழி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்க, இப்போ நீங்கள் ஒரு பாதைக்கு முன்னாடி நிற்கிறீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு 3-4 பாதைகள் போகுது. பாதை இருக்குதுங்கிறது நிஜம்தான். ஆனால் எந்த பாதையில் போகணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு டவுட்டு. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். வழி தெரியாமல் பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுக்காக மட்டும்தான் இந்த நம்பர். அடுத்து என்ன பண்ணணும், எந்த இடத்துல போய் நீங்கள் சாதிக்க முடியும், எந்த இடத்துல போனால் உங்களுக்கான மகிழ்ச்சியை சந்திக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. நிறைய பேருக்கு இது மட்டும் ஒரு கனவாகவே இருக்கும். ஒரு விஷயம் வந்து உங்களோட மைண்டில் தோணிகிட்டே இருக்கும். அந்த விஷயத்துக்கான விடை உங்களுடைய கனவாகவே இருக்கும். அது நடந்தால் போதும் சார், இதுக்காக தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆச்சரியமாக காத்துட்ருக்கோம் அப்படின்னு இருப்பீங்க. ஒரு ஆசையோடு காத்துட்ருக்க அப்படிங்கிறீங்கன்னா ஒரு ஆச்சரியமான விடை காத்து கொண்டு இருக்குது.
இப்போ உங்களுடைய ரிஷபராசியினுடைய கிரகத்தினுடைய அமைப்பின்படி பார்த்தா நீங்கள் எதிர்கொண்டு காத்து கொண்டிருந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு. அதாவது ஒரு போட்டி நடந்துருக்குது, அந்த போட்டியில் நீங்கள் ஓடி வந்துட்டுருக்கீங்க, ஒரு 2 பேராக வந்துட்டுருக்கீங்க, அதில் நீங்கள் ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவு. ஒரு சிலருக்கு கிரகத்தினுடைய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு போட்டியில் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தாச்சு, இப்போ நீங்கள் வந்து வெல்ல போகிறீங்க, போட்டியில் வந்து ஜெயிக்க போகிறீங்க, அதுக்கான வாய்ப்பு. மற்றொரு சிலருக்கு போட்டியில் அந்த போட்டியில் ஒரு ஆப்போசிட்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை வேறு ஏதாவது திரும்பி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே தனித்துவமான ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய இன்னொரு ஒரு முகம், அதாவது ஒவ்வொருத்தருக்கு நன்மை செய்து ஏமாறக்கூடிய ஒரு முகம் உங்களுக்கு இருக்குது. பெற்ற தாய் தந்தையருக்கு நன்மை செஞ்சுட்டு தேவையில்லாமல் கெட்ட பேரை சுமந்து கொண்டு சூழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய இன்னொரு முகம் ஒரு பக்கம் இருக்குது. நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களை கேலி கிண்டல் செய்து உங்களை அசிங்கமாக நினைப்பாங்க, ஆனால் காசு கொடுத்தா வாங்கிக்குவாங்க, உங்களை பயன்படுத்தி அவங்களுக்கான தேவைகளை செஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு முகம் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் உள்ள இது எல்லாமே தெரிஞ்சுதான் சார் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு கள்ளம் கபடமில்லாத ஒரு முகமும் உங்களுக்கு உள்ள இருக்குது. இந்த முகத்தை எல்லாத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய கோபத்தினுடைய உச்சக்கட்டமான ஒரு முகமும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த கோபத்தினுடைய உச்சக்கட்டமான முகத்தை இது வரைக்கும் நீங்கள் காட்டியிருக்கவே மாட்டீங்க. உங்களை அடித்தா கூட பரவாயில்ல சார், கிடந்துட்டு போகுது சார், அப்படி தான் இருப்பீங்க. நட்போட்டாரங்கள் உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, ஏளனமாக பேசியிருப்பாங்க. அதுக்குமே நீங்கள் பரவாயில்ல சார், கிடந்துட்டு போகுது சார் அப்படிங்கிறது மாதிரி தான் போடுவீங்க. டேய் அவன் உன்னை திட்டினான்டா, உன்னை ஒரு மாதிரி அசிங்கமாக பேசினாடா அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல சார், அவன் தானே, கடவுள் பார்த்துட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து மூவ் ஆவீங்க. இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகளில் நிறைய வகையான பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை அனுபவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சூழ்நிலையில் நல்ல ஒரு இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு வழித்தடத்தை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரம் எதை நோக்கி சார் போகுது? ஒரு நன்மையை நோக்கியா, இல்லை ஆப்போசிட்டாக இருக்கா? இதில் ஏதோ ஒன்று தானே இருக்கும். ரிஷபராசின்னா அப்போ எல்லாத்துக்கும் ஒன்று தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது கோடிக்கணக்கான பேருக்கு இருக்குது. ரிஷபராசி அப்படிங்கிறது ஒரு பாலினம் மாதிரி, இப்போ ஆண் பெண் எப்படி அந்த மாதிரி இது ஒரு ராசி, அவ்வளோதான். இந்த ராசியை டினோட் பண்ணுறதுக்கு உள்ள நிறைய இருக்குது. நீ பிறந்த நேரம், பிறந்த இடம், உன்னுடைய நட்சத்திரம், உன்னுடைய தசாபுத்தி, உன்னுடைய லக்கினம், நிறைய உள்ளே போயிட்டே இருக்கும். உங்கள் சரி சரி இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ராசி, இந்த நட்சத்திரம் இது நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி வேற ஒன்றுக்கு இருக்கும்ல. அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்களும் ரிஷப ராசியில் இருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இருக்கீங்க, குறிப்பிட்ட லக்கணத்தில் இருக்கீங்க. இதே மாதிரி ஒருத்தர் இருக்கான், ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறதில்ல. ஏன்? ஏன்னா அவனோடு அமைந்திருக்கக்கூடிய மற்ற ராசிகளின் பால் அவன் வந்து செயல்படுவான்.
அவனுக்கு என்ன ராசி வந்து சப்போர்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் அவனை தூக்கிடும். அவனுக்கு எந்த ராசி கூட இருக்குதோ அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ராசி செயல்படும். இப்போ உங்களுக்கு டல்லாக இருக்கும்போது கூட இருக்கக்கூடிய ராசி வந்து நல்ல ஒரு வலுவான ராசியாக இருக்குது, நல்ல ஒரு வெற்றிக்கான ராசியாக அமைஞ்சிருக்கு, அது ஒரு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களையும் சேர்த்து வெற்றியை நோக்கி மூவ் பண்ணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் முதல் இடத்துக்கு போக முடியல அப்படின்னா ரெண்டாவது இடத்துலையாவது அதை கொண்டு வந்து உங்களை நிறுத்தும். ஒரு போட்டியில் 2 பேர் போயிட்டுருக்கீங்க, போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய இந்த ரிஷபராசிக்காரனுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தான் டைம் இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டான். பக்கத்தில் ஒரு நல்ல ராசிக்காரன் போயிட்டுருக்கான், விருச்சிக ராசிக்காரன் யாரோ ஒருத்தன் இப்போ நல்ல நேரம் நடக்கக்கூடிய ஒரு ராசிக்காரன் போயிட்டுருக்கான். அந்த ராசிக்காரன் டக்குன்னு உங்களை பார்த்து கையை பிடிச்சி தூக்கி விட்டான். தூக்கி விட்டு ஓடும் போது அவன் கூடயே அவன் கையை பிடிச்சிட்டு அவன் ஒரு அப்படியே வின்னிங் ஸ்டேஜ் நோக்கி கொடியாறீங்க. ஃபைனல் ஸ்டேஜில் அவன் ஃபஸ்ட்டு வந்துடுறான். அவன் கையை பிடிச்சி தூக்கி விட்டதுனால நீங்கள் செகண்ட் வந்துறீங்க. உங்களுக்கு டைம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, கீழே கூட விழுந்தீங்க. ஆனால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ராசி உங்கள் கூட துணையாக இருக்கும்போது அந்த ராசியினுடைய சப்போர்ட்னால முதல் இடத்த உங்களால் சந்திக்க முடியல அப்படின்னாலும் ஒரு 10-15வது இடத்துல நீங்கள் வந்து போட்டியிலேருந்தே விலகி போகிற ஸ்டேஜில் இருந்து நீங்கள் அவரோட கை பட்டதுனால நீங்கள் ரெண்டாவது ஸ்டேஜுக்காக வந்தீங்கல்ல. இந்த மாதிரி தான் ஒரு நல்ல ராசி வந்து பயன்படும் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு நடுவில், குறிப்பிட்ட தசாபுத்திக்கு நடுவில், குறிப்பிட்ட ஒரு இடத்தில். இது நிறையா பேருக்கு தெரியறதில்ல. சரி என்ன சார் இதில் என்ன சார் இவ்வளோ மாற்றம் இருக்குதா அப்போல்லாம் நிறைய பேர் கேட்பீங்க. சார் உங்கள் பிறந்த நேரம் 5 மணி அப்படின்னா 5 மணியை வச்சு நீங்கள் நெட்டில் போட்டிங்க அப்படின்னா அது ஒரு தசாபுத்தி காட்டும், ஒரு இயரில் காட்டும். இப்போ ராகு கேதுவோட பயிற்சி ஒரு இடத்துல, சனி பயிற்சி ஒரு இடத்துல, இந்த மாதிரி நிறையா காட்டிகிட்டு இருக்கும். அதே 5:01க்கு நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் தானே வேரியேஷன், என்ன பெரிய மாற்றமாக இருக்கும் போது எல்லாத்துலேயும் ஒரு நிமிஷம் மாறி இருக்குமா? அப்படிலாம் இல்லை, வருடக்கணக்கில் மாறி இருக்கும். உங்களுடைய தசாபுத்தி வருடக்கணக்கில் சேஞ்சஸ் தெரியும். ஸோ நிறைய விஷயம் உள்ளே இருக்குதுங்க. சும்மா மேலாப்பில் இந்த ராசி பலன் சொல்லிட்டுலாம் போக முடியாது. அதனால தான் உங்களை தனிப்படையான ஜோதிடம் ஒரு டைம் பார்த்துக்குவாங்க. அதுவும் உங்களுடைய ஜாதகம் மட்டும் இல்லாது கூட இருக்கக்கூடிய உங்களோட நட்பு வட்டாரம், உங்களுடைய 24 hours time spend பண்ணுறவன் இல்லை சார் உங்களோட ஒரு 8 மணி நேரம் உங்களோட தான் இருக்கான் அப்படின்னா அவங்க நம்புறோம். ஸோ கரெக்டாக அதை பயன்படுத்தி நீங்கள் பயன் பண்ணீங்க அப்படின்னா தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நான் வந்து சொல்ல முடியும். உங்களுடைய ஃபேமிலியோ இல்லை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறீங்களோ அவங்களோட ஜாதகத்தை ஒரு டைம் பாருங்கள். அதன்படி உங்களுடைய வாழ்க்கை செயல்படுத்துகிற வாய்ப்புகள் அதிகம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து திருமணம் ஆகாதவர் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா போதும், உங்களோட அப்பா அம்மா ஜாதகத்தை பார்த்தா போதும். உங்களுடைய தொழில் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தா போதும். திருமணமானவர் அப்படின்னா மனைவியினுடைய ஜாதகத்தை பார்க்கணும். குழந்தை பிறந்தவர் அப்படின்னா குழந்தையினுடைய ஜாதகத்தை பார்க்கணும். ஸோ இது எல்லாம் சேர்த்து தான் வந்து உங்களுடைய மூவ்மெண்ட் வந்து கணிக்க முடியும். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சார் அவருக்கு நல்ல ராசி சார், அதை செக் பண்ணியா சார், அதை மட்டும் பார்த்து சொல்லுங்கள் சார், அதை வச்சு போட்டாவே போதும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நான் தான் சொன்னல, ரேஸில் போகிற கணக்கு தான். நீங்கள் கீழே விழுந்தாலும் உங்களை தூக்கி காப்பாற்றி வின் பண்ண வைக்கிறதுக்கு கூட ஒரு ராசி தேவைப்படுது. ஏன்னா இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது தனித்துவமாக செயல்படக்கூடிய ராசி தான். இருந்தாலும் மற்ற ராசியோடு இணைந்து அதை விட அதிகமாக செயல்படக்கூடிய ராசி.
ஸோ இன்னொன்று, அந்த ரிஷபராசிக்காரன் ரேஸில் போகும்போது விருச்சிக ராசிக்காரன் தூக்கிவிட்டான் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்ல, அவன் கீழே விழுந்ததுனால தூக்கிட்டான் அப்படின்னு சொன்னான்ல, அதுவே நீங்கள் நல்லா தான் போயிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது கீழே விழுந்தீங்கல்ல, அதுக்கு இன்னொரு ஒரு ராசிக்காரனும் காரணமாக கூட இருக்கலாம். பக்கத்தில் போயிட்டுருக்கக்கூடிய இன்னொரு ராசி தேவையில்லாமல் உங்களை வந்து ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது உங்களை இடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிற மாதிரி ராசியாக கூட இருந்துடலாம். அதுக்கப்புறம் உங்கள் கீழே இருக்கிறத பார்த்து பரிதாபப்பட்டு உங்களையும் கை பிடிச்சி மேலே தூக்கி விட்டது விருச்சிக ராசியாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குதுங்க. அதான் நீங்கள் வந்து ஒரு ஸ்டேபிளாக நிற்காத ஒரு ராசி, உங்களை இடித்து தள்ளுவதற்கும் உங்களுக்கு மோசமான ராசி உங்களை சுற்றி இருக்கலாம், உங்களை தூக்கி விடுறதுக்கும் உங்களுக்கு சாதகமான நல்ல ராசியாகவும் கூட இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸோ இந்த நேரம் உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவ் நேரம், நல்லா ரன் ஆகக்கூடிய நேரம் தான். இதை எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரதிபலிக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து தான் கணிக்க முடியுங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் மறக்காம கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.